எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை எல்டரோடா. அவரே இந்த தொகுப்பில் எழுதியிருப்பார், டெடிகேட்டட் டு தி ஜானகிராமன் ஜெயகாந்தன் அவர்கள் அப்படின்னு போட்டிருக்கார். அது இவர் ரெண்டு பேரும் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண பெரிய எழுத்தாளர்கள் அவருடைய வாழ்க்கையில். ஸோ இந்த சில மனுஷ உணர்ச்சிகள் அதை வச்சுட்டு எழுதுறச்சே நிறைய அவர் அதை அனுபவிச்சுட்டு அது மூலமாக இம்ப்ரெஸ் ஆகி தான் சில ரொம்ப ரொம்ப நல்ல கதைகளை நமக்கு கொடுத்துருக்காரு. நிறைய கதைகளை. என்ன சுஜாதா பற்றி சொல்லுன்னா வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்டோரிஸ், எல்லா சப்ஜெக்டையும் எழுதுவார். இந்த மாதிரி மனித உணர்ச்சிகள் அதை வச்சுக்கொண்டு ரொம்ப அழகாக நிறைய கதை கொடுத்துருக்கார். அதில் ஒரு சிறந்த கதை தான் இது. அதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், சுஜாதா அவர்களின் எல்டரோடா. கதவு திறந்த மன்னிக்கு அவனை அடையாளம் தெரிந்து கொள்ள சிரமமாக இருந்தது. தெரிந்ததும் திடுக்கிட்டாள். பேச திணறி எச்சில் விழுங்கி, நீங்களா, எப்போ வந்தீங்க என்றாள். இப்பத்தான் நேர வரேன். அப்பா எப்படி இருக்கார்? அம்மா அம்மா, யார் வந்திருக்கா பாருங்கோ. யாருடி? பரத். பரத்தா? யாரு பரத்தா? என்னது பரத்தா? மூளைக்கு மூளை ஆச்சரியங்கள் ஒலித்தன. ரேடியோ நிறுத்தப்பட்டது. பிள்ளைகளின் படிப்பு ரத்து செய்யப்பட்டது. அம்மா, பெரியண்ணா, அண்ணா, அக்கா, மன்னிகள், குழந்தைகள் எல்லோரும் ஹாலில் ஒரு அரைவட்ட விரோத விழாவை போல வந்து சேர்ந்து கொண்டு அவனை சுற்றி பார்வை வியூகம் அமைத்தார்கள். சின்ன மணி தான் வா பரத் என்றாள். எப்படி மாறிவிட்டாள்? எங்கே அந்த அழகான மணப்பெண்? என்னடா எங்க வந்த? இது அம்மா. அப்பாவை பார்க்க வந்த அம்மா எப்படி இருக்கார்? இத்தனை நாளாக இல்லாமல் இப்போ வந்தியா? ஏன் என்ன பார்க்க வரக்கூடாதா? எத்தனை வருஷமாச்சு? அப்பா உடம்பு ரொம்ப மோசமாக இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஏண்டா எந்த மூஞ்சியை வச்சுட்டு விசாரிக்கிற துப்பு கட்டவனை? ஒரு கடுதாசி உண்டா? இப்போ திடீர்னு எதுக்கு வந்து நிற்கிற? எதுக்குடா? இல்லைம்மா, அம்பி ஐயர் சொன்னதை பார்த்தா அப்பாவை ஒருவேளை இனிமேல் பார்க்க முடியாது போயிடுமோன்னு பயம் வந்து எடுத்து பார்த்து இப்போ என்ன கிழிக்க போகிற? என்ன வந்தவரை சும்மா ரெடி, இது எங்கள் குடும்ப விஷயம். ப்ராக்டிகல்சன் வந்திருக்கான் என்றார் அண்ணா. ஏண்டா பார்க்க என்ன தகுதி இருக்கு உனக்கு? ஏன் பார்க்கக்கூடாதா என்றான் விரோதமாக. ஏய் பசங்களா, எல்லாரும் உள்ளே போங்கோ.
மகன்கிற தகுதி தான் அண்ணா. மகன், ஆஹா பெருசாக வந்துட்டோம். எத்தனை நாள்டா அவருக்கு சோறு போட்ட? இதெல்லாம் அப்புறம் பேசலாம். எனக்கு அப்பாவை பார்க்கணும், அவ்வளவுதான். கூடாது, முடியாது. இந்த வீட்டை நுழையிறதுக்கு உனக்கு அருகதை இல்லை, அப்படியே வெளில போ. இந்த வீடு ஒன்றுதான்னா? பாத்தியாம்மா, வந்த உடனே என்ன கேள்வி கேட்குறான்? 8 வருஷமா ஏண்டா வரல, அதுக்கு பதில் சொல்லு. இந்த வீடு இன்னும் அப்பாது தானே, அதில் நுழைய எனக்கு உரிமை இருக்கு. இவன் அப்பாவை பார்க்க வரலாமா, கிழவர் மண்டையை போட்டுட்டாரான்னு பார்த்துட்டு பார்க்க வந்திருக்கான், சொத்துல பங்கு கேட்க வந்திருக்கான். ஏண்டா கடங்காரா, எப்படி நீ வர முடியும் உன்னால்? பெத்த தாய்க்கு ஒரு லெட்டர் போட்டிருக்கியாடா. அதெல்லாம் என்ன காரணங்கிறது இங்கே எல்லோருக்கும் தான் தெரியுமே. தெரியுமே, பேப்பரில் சந்தி சிரிச்சுது, சொத்துக்கு தாமா வந்திருக்கான். இந்த பார் ஸ்ரீதர், நீ அனாவசியமாக சண்டைக்கு காலை புரண்டாத. எனக்கு சொத்து வேண்டாம், ஒரு இழவும் வேண்டாம். அப்பாவை பார்க்க அனுமதிச்சா போகிறோம். எங்கே படுத்துன்னு இருக்கார்? அப்படியே சுபாவம் மாறாமல் இருக்கான் பாரு, இருந்துட்டு போகிறேன். முட்டாத்தனமாக நடந்துக்காதீங்கோ. என்ன சொன்னாலும் ஏசினாலும் நான் அப்பாவை பார்த்து விட்டுத்தான் இந்த இடத்த விட்டு போக போகிறேன். அனாவசியத்துக்கு இந்த இடத்துல சண்டையோ மூர்க்கத்தனமோ வேண்டாம். என்ன பிள்ளையா நினச்சிக்க வேண்டாம், ஒரு நண்பன் இல்லை ஒரு பார்வையாளராக நினச்சிக்கோங்க. எங்கே அவர்? உன்னை இப்போ அவர் பார்த்தா அடையாளம் கண்டுபாருன்னு நினைக்கிறியா? ஏன் மயக்கமா? இல்லை, மூஞ்சியில் காரி துப்புவார். துப்ப மாட்டார். நிச்சயம் என்ன அவருக்கு ஞாபகம் இருக்கும். 8 யுகமானாலும் ஞாபகம் இருக்கும். கிழத்துக்கு நேத்தி நடந்தது இன்னைக்கு நினைவில்லை, ஞாபகம் இருக்குமா? சரிம்மா, இவனோட என்ன ரோதனை? கல்லுளி மங்கன் மாதிரி போக மாட்டான். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. கூட பிறந்த தோஷத்துக்காக காட்டி விட்டு வீட்டை விட்டு விரட்டி விடலாம். ஏய் சின்னி, வாடி இங்க. இது யார் தெரியுமா? சித்தப்பா, அழகான சித்தப்பா. அழைச்சிட்டு போய் தாத்தா ரூமை காட்டு. சின்னியின் பின் மௌனமாக நடந்தான். மாடிப்படி ஏறி திரும்பும்போது அத்தனை கண்களும் அவனை குத்தி துளைப்பதை உணர்ந்தான். 8 வருஷமாக விட்டு போன உறவு, ஒரு கடிதமில்லை, விசாரிப்பார் இல்லை, கல்யாண அழைப்பில்லை, எங்கே இருக்கிறான் என்கின்ற சங்கதி இல்லை. சினிமா என்றோ டிராமா என்றோ கல்கத்தா என்றோ, காசி என்றோ, பணக்காரன் என்றோ, கடனில் முழுகிவிட்டான் என்றோ, பெண்டாட்டி ஓடி போய் கிறிஸ்தவத்தையை வச்சுருக்கான் என்றோ கேள்விப்பட்டிருப்பார்கள். 8 வருஷ வெட்டுக்கு பிறகு வந்த வதந்திகளில் வடிவெடுத்திருக்கிறான். எப்படி ஒட்டுவார்கள்? சித்தப்பாவா நீ என்றாள் சின்னி. ஆமாம். மெதுவாக அந்த மாடி அறையை அணுகினார்கள். எந்த ஊரு? ஏதோ ஊரு. சித்தி வரலையா? இல்லை. செத்து போயிட்டாளா? இல்லை. என்ன வேலை பண்ணுற? அலையிறேன். எதுக்கு? எதுக்கு? ஜெயிலுக்கு போனேன்னு சொன்னாலே அந்த சித்தப்பாவா நீ? ஏய் சின்னி, பேசாமல் ரூமை காட்டிட்டு திரும்பி வா. சின்னி கதவை திறந்து உள்ளே போங்கோ, தாத்தா தூங்கிட்டு இருப்பார் என்று சொல்லிவிட்டு விலகினாள். உள்ளே டெட்டால் வாசனை அடித்தது. ஏறக்குறைய இருட்டாக சைபர் what neon ஒளியின் தரையில் ஒரு போர்வை குவியல் தெரிந்தது. சுவற்றில் தடவி விளக்கு போட்டு அதை அணுகினான். குனிந்து மெல்ல விலகினான். அதிர்ந்து போனான். My God, இது அப்பா இல்லை. நாம் பார்த்த அப்பாவில் பாதி சுருங்கி போயிட்டார். கண்கள் இருட்டு பொந்துகளாக மூடி, கன்னங்கள் ஒட்டி போய், கை நரம்புகளும் மார்பு எலும்புகளும் தெரிய, பிராணன். அப்பா. பதில் இல்லை. சற்று நேரம் அவரை பார்த்து கொண்டு அழுதான். மன வெளிச்சத்தில் சட் சட்டென்று அந்த மனிதரின் ஞாபக பிம்பங்கள் மாறின. படுக்கறையில் உட்கார்ந்து நெற்றியை தொட்டான். சூடு. அந்த கை எலும்பை எடுத்து தன் கன்னத்தில் பதித்து வைத்துக் கொண்டான். அழுகை பீறிட்டது. அப்பா. சட்டென்று கனவு சங்கிலிருந்து விடுதலை பெற்றவர் போல சிலிர்த்து கண் விழித்தார். யாரு? நான் தான்ப்பா, பரத் வந்திருக்கேன். மெல்ல தலையை நகர்த்தி அவனை பார்த்தார். பரத்தா? பரத்தா? என் மூணாவது பையனா? ஆமாம்ப்பா, ஆமாம். நீதானா? என்ன கிணற்றுக்குள் குரல் அது? 8 வருஷத்துக்கு முந்தைய ஒலி முழக்கம் எங்கே? நான் தான்ப்பா. சௌக்கியமா இருக்கியா? இருக்கேன்ப்பா. ரொம்ப நாளாக காணோம். வந்துட்டேன்ப்பா. தெரியும், நீ வருவேன்னு தெரியும். சாப்பிட்டியா? இல்லைப்பா. சாப்பிட்ரு. ராட்சசிகள்லாம் அப்புறம் இல்லைன்னு சொல்லிடுவா. 3 ராட்சசி, 4 ராட்சசி. என்னப்பா உனக்கு உடம்பு? களைப்புப்பா, அலுப்பு, போரும். நிஜமாவே பரத்து.
அந்த கரம் சிரமப்பட்டு மேலே வந்து அவன் தலைமயிரை கலைத்தது. பரத், உனக்குத்தான் சரியாகவே எதுவும் செய்யல. கிழவரின் கண்கள் கலங்கின. அதெல்லாம் இல்லைப்பா. என்ன பாரு, சீக்கிரம் செத்து போயிடுவேனோ? சீக்கிரம் போயிட்டா தேவையில்ல தான். இல்லைப்பா, தேவையாயிடும். உன்னை பற்றி தான் சதா நினைப்பு. எனக்கும்பா. கிட்ட வா. கிழவர் மெல்ல ஒவ்வொரு வார்த்தையாக யோசித்து யோசித்து மிகுந்த மெலிந்த குரலில் பேசினார். இந்த ரூமை பாரு, சுடுகாடு மாதிரி இல்லை. என்னை இதில் போட்டு அடைச்சிட்டு எல்லாரும் கீழே இருக்கா. தினத்துக்கு ஒரு 5 நிமிஷம் பேச ஆள் இல்லை. நாக்கு செத்து போச்சு. ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுன்னு ஒரு வாரமாக சொல்லிட்டு இருக்கேன். இங்கே வேற யாரும் இல்லையே. இல்லைப்பா, பழம்லாம் கீழே வச்சுட்டுருப்பா, அவளே சாப்பிட்றது. உங்கள் அம்மா மூத்த ராட்சசி என்னை வந்து பார்த்து 3 நாள் ஆச்சு. எல்லோரும் காத்துட்டுருக்கா பரத். அதெல்லாம் இல்லைப்பா, சரியா போயிடும். ஆரஞ்சு பழம் வாங்கி தரியா? தரேன்ப்பா. இந்த பாரு மருந்து, இதில் விஷம் கலந்துருக்கா, நான் குடிக்க மாட்டேன். அப்படியெல்லாம் செய்ய மாட்டாப்பா. எல்லோரும் காத்துட்டுருக்கா. நீ எந்த ஊரில் இருக்க? ஏதோ ஊருப்பா, ஸ்திரமாக எதுவும் இல்லை. வீட்டில் இருக்கியா? இல்லை ரூமில். எனக்கு இடம் இருக்குமா? என்னை அழைச்சின்னு போறியா? சரிப்பா. இப்போ போகலாமா? இல்லை, நாளை கார்த்தால. இப்போவே போக வேண்டாமா? தூங்கிட்டு நாளை கார்த்தால போகலாம்ப்பா. என்ன இந்த சுடுகாட்டிலிருந்து அழைச்சின்னு போய்டுறியா? சரிப்பா. அவர் முகத்தில் சாந்தம் தெரிந்தது. நீ பேசு. அவர் முன் சாய்ந்து அவர் தலையை கோதி விட்டு அப்பா என்றான். நீ நானும் கிரிக்கெட் ஆடுவோமே, ஞாபகம் இருக்கா? ஞாபகம் புன்னகையாக மலர்ந்தது. 2 பேரும் ஒரே டீமில் மேட்ச் ஆடி இருக்கோம். நீ 19 அடிச்சுட்டு ரன் அவுட் ஆயிட்ட. எனக்கு ஏற்ப உன்னால் ஓட முடியல. சாரிப்பா, ராங் கால், அது என் தப்பு. சொல்லு. சின்ன வயசில் ஐயன் வாய்க்காலில் நீச்சல் கற்றுக் கொடுத்தியே, தொப்புக்கட்டின்னு தள்ளி விட்டுட்டு மூச்சு திணற வைப்பையே, அப்புறம் கொய்யாக்கு அடித்து சாப்பிடுவோமே. அம்மாவுக்கு தெரியாமல் உனக்கு பர்க்லி சிகரெட் வாங்கிட்டு வருவேன். 2 பேரும் கவட்டை கட்டி குருவியை அடிப்போமே. எவ்வளவு தூரம் ட்ரெக்கிங் போவோம். பானதீர்த்தத்தில் பாறையில் படுத்துட்டு நட்சத்திரத்துக்கெல்லாம் புது பேர் வைப்பியே. சுள்ளி பத்தை வச்சு சட்டியில் சமைப்போமே.
ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக சொன்னான். தந்தை மகன் இருவருக்கும் இருந்த உணர்ச்சி பூர்வமான பிணைப்பு, சிநேகிதம், கையோடு கை அழுத்திய பல பரீட்சை, நீண்ட நீண்ட நடைப்பயணங்கள், பறவை குரல்கள், மணல் வெளியில் தியாகராஜர், துரத்தல், ஓட்டம், பிடிப்பு, ரகசிய பரிவர்த்தனை, நிறுத்தி உட்கார வைத்து மரத்தடியில் அருணாச்சல கவிராயரின் ராம நாடக கீர்த்தனைகள், அலையன்ஸ் இன் ஒண்டர்லேண்ட், பரத் என்று அவன் கையை பிடித்தார். நானும் நீயும் ஒன்று. அப்பா, எல்டோரடாவை பற்றி சொல்லுவியே, ஞாபகம் இருக்கா? அதை தேடிட்டு தான்ப்பா நான் போனேன். கற்பனை தங்கம்னு தெரியாமல் தூரத்திலேயே பளிச்சுன்னு காட்டிட்டு இருந்ததை நோக்கி ஓடினேன்ப்பா. நானும் அதே தான் தேடினேன் என்றார். அப்பா, உன்னை முதல்ல சரசுவோட பார்த்தப்ப எனக்கு அப்படியே சகலமும் ஸ்தம்பித்து போச்சு. ரொம்ப நாள் கழிச்சு தான் எனக்கு ஏன்னு புரிஞ்சுது. ஆனால் அதை பற்றி நான் ஒருவர்கிட்ட கூட ஒரு வார்த்தையும் பேசலையே, இன்ன வரைக்கும் சொன்னதில்லை. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் உனக்கு எனக்கும் ஒரு பிளவு வந்துடுத்து, அந்யோன்யம் வெட்டுப்பட்டு விட்டது. நீ என்னை பார்த்து, நான் உன்னை பார்த்து பயப்பட ஆரம்பித்தோம். என் மனசில் உன்னை பற்றி இருந்த இமேஜ் கலைஞ்சி போய் நாம் ரெண்டு பேரும் அப்போவே பிரிய ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எத்தனையோ நடந்து போய் நான் விலகி போய் ஊர் ஊராக அலைஞ்சு உறவு விட்டு போய் கல்யாணம் பண்ணிண்டு பெண்டாட்டி பிரிஞ்சு, வேண்டாம்ப்பா, அதையெல்லாம் அழிச்சுடலாம்ப்பா. சரசு வரைக்கும் விரசம் இல்லாமல் இருக்கு, அதோட போகிறோம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும். அப்பா தலையாட்டினார். அதுவும் இருக்கட்டும் என்றார். பரத் கிட்டவா வந்தான். நாளை கார்த்தால என்னை அழைச்சிட்டு போறியா அந்த இடத்துக்கு? சரிப்பா. எத்தனை மணிக்கு வண்டி? சீக்கிரமே கிளம்பிடலாம்ப்பா, என்னால் நடக்க முடியாது. உன்னை அப்படியே தூக்கி தோள் மேலே வச்சுட்டு போயிடுறேன்ப்பா. நீ என்னை தூக்கின்னு போவியா? அது மாதிரி எனக்கு தேவலை ஆயிடுமா? நிச்சயம். தேவலையானதும் கண்ணாடி மாற்றி கொடு என்ன? சரிப்பா. ஒரு சின்ன டிரான்சிஸ்டர் வாங்கி கொடுத்துடு. சரிப்பா. ஹெமிங்வேயோடைய கிளிமாஞ்சரோ படிச்சு காட்டு. சரிப்பா. மார்க்ஸ், அரேலியஸ், திருவாச்சகம், அப்புறம் பவிஷ்ய புராணம், டாஸ்டாயவ்ஸ்கோ, போலஸ்கர், ரசல் எல்லாம். இந்த பாரு, அந்த தடி, ரெண்டு வேஷ்டி, ரெண்டு பனியன், அதுதான் என்னது. செருப்பு கூட கிடையாது. இப்போவே எடுத்து நுடு. நான் வாங்கி தரேன்ப்பா.
நிறைய நடக்கணும். அவர் முகத்தில் இப்பொழுது தேஜஸ் தெரிந்தது. உதட்டில் புன்னகையுடன் அவனை மிக அருகில் அழைத்து கண் சிமிட்டலுடன், பரத், உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்லணும், அவ ஒருத்தருக்கும் தெரியாது. என்னப்பா சொன்னார். ராத்திரி முழுவதும் அவர் அருகிலேயே உட்கார்ந்து அவரையே பார்த்து கொண்டிருந்தான். 3 மணி சுமாருக்கு அப்பா இறந்து போயிருந்ததை உணர்ந்தான். தூக்கம் போலத்தான் படுத்திருந்தார். உதட்டில் புன்னகை ஸ்திரமாக இருந்தது. பரத் ஓரத்தில் ஒதுங்கி நிற்க ஒவ்வொருவராக வந்து ஆர்ப்பாட்டமாக அழுதார்கள். அதன் பின் சுரத்து குறைந்து அழுதார்கள். அதன் பின் மௌனமாக வந்தான், முடிச்சிட்டான். இவனை பார்த்து அதிர்ச்சியில் உயிர் போயிடுத்து. எதுக்காக இப்படி திடீர்னு வரணும்? அண்ணா, ஒரு விஷயம் தனியாக வாயேன். என்ன? போகிறதுக்கு முன்னாடி அப்பா என்கிட்ட சொன்னார், வீட்டையும் நிலத்தையும் என் பேரில் எழுதி வச்சிருக்கிறதா, காரியம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த அட்ரஸுக்கு எழுது, எல்லாத்தையும் பார்த்து சாசனம் பண்ணி கொடுத்துட்றேன். பரத், எங்கே போகிற? திரும்பி பார்க்காமல் நடந்தான் பரத். எல்டரோடா என்ன ஒரு உணர்ச்சி குவியலான கதை. ரிலேஷன்ஷிப் அதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் லெவலில் சில சமயம் இருக்கும், அமைஞ்சிடும். அந்த மாதிரி பல கதைகளை நல்ல பெரிய ஆத்தர்ஸ் எல்லாருமே கொடுத்துருக்கா. நான் முதல்ல சொன்ன மாதிரி பெரிய impression was created on Sujatha by both T. Janakiraman and Jayakanthan அவர்கள். அவர் நல்ல விதவிதமான, நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த கதையை பற்றி சொல்லணும்னா அதை தான் சொல்லணும், வெவ்வேறு வெரைட்டிஸ் ஆஃப் கதை கொடுத்துருக்கார். பட் இந்த உணர்ச்சிகரமான கரம் வச்சு பார்த்தா அந்த பாதிப்பு இருக்குன்னு அவரே சொல்லியிருக்கார். அந்த மாதிரி ஒரு நல்ல உணர்ச்சிகரமான ஒரு பிரமாதமான கதை தான் அது எல்டோரோடா. இதை நான் வந்த புதுசுலேயே படிச்சிருக்கேன். ரொம்ப ரசித்து படித்த கதை, எனக்கு ரொம்ப பிடிச்ச கதையும் கூட. அதை தான் இன்றைக்கி உங்களோட படித்து ஷேர் பண்ணுங்கன்னு ஆசைப்பட்டு இன்றைக்கி படிச்சுட்டேன். வழக்கம் போல் நிச்சயமாக இதை நீங்கள் நன்றாக ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.